கோவை செட்டிபாளையம் காரச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் ரங்கசாமி. இவரது மகன் தங்கராஜ். இவருக்கு வயது 38. டிரைவராக பணிபுரிந்து வந்த இவர் கடந்த 22ஆம் தேதி தனது இருசக்கர வாகனத்தில் செட்டிப்பாளையத்திலிருந்து காரச்சேரி சென்று கொண்டிருக்கும் போது எதிரே வந்த இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதியதில் தலையில் பலத்த காயம் அடைந்தார். இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை பொள்ளாச்சி சாலையில் உள்ள சுந்தராபுரம் பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த ரங்கராஜ் நேற்றிரவு மூளை சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தார் தங்கராஜின் உடல் உறுப்புகளை தானம் செய்வதாக ஒப்புக்கொண்டனர். தொடர்ந்து அவரது உடல் உறுப்புகள் 5 பேருக்கு தானம் செய்வதாக முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது கிட்னி மற்றும் லிவர் ஆகியவை தானம் செய்யப்பட்டு கோவை ஜெம் மருத்துவமனை மற்றும் கேஎம்சிஹெச் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு அவரது உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. மூளை சாவடைந்த தங்கராஜனின் உடல் உறுப்புகள் பிம்ஸ் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் முருகதாஸ் தலைமையில் சகுந்தலா, இந்துனேஷ், நித்யா, அழகுராஜ் உள்ளிட்ட டாக்டர்கள் குழுவினர் அறுவை சிகிச்சை செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உடல் உறுப்புகளை கொண்டு செல்ல வசதியாக கோவை மாநகர காவல் துணை ஆணையர் மேற்பார்வையில் உதவி ஆணையர் தென்னரசு தலைமையில் சுந்தராபுரம் காவல் ஆய்வாளர் வேல்முருகன் உள்ளிட்ட காவல்துறையினர் உடல் உறுப்பு கொண்டு செல்ல வசதியாக போக்குவரத்தையும் சரி செய்து கொடுத்தனர்.